Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் எப்படி வந்து இந்த மளிகை ஜாமான் வாங்குறப்போ பணத்தை ரொம்ப மிச்சம் பண்ணலாம். நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குறது நம்மளுக்கு லாபமா இல்லை ஹோல்சேல் கடையில் வாங்குறது லாபமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் ரெண்டுமே நான் வந்து பண்ணியிருக்கேன். ஹோல்சேல் கடையிலையும் மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன். இது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் எப்படி வாங்குகிறோம், எப்படி பணம் மிச்சம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கினது. இது மூணு பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுரூபா. மூணுமே வந்து சர்க்கரை, டீ தூள், காஃபி தூள் போட்டு வச்சுக்கிற மாதிரி நல்ல ஏர் டைட் பாக்ஸு. சரி, நூறுரூபாய்க்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் இது. நூறுரூபா மூணு பாக்ஸு சேர்த்து. சரி நல்லா இருக்கேன்னு சொல்லிவிட்டு ஆஃபரில் வாங்கியிருந்தேன். அதே போல் ஹாட் பாக்ஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா மூணு ஹாட் பாக்ஸு. நல்லா பார்க்குறக்கு லாக்கும் நல்லா லாக் ஆச்சு. இன்னொன்று அதோட குவான்டிட்டியும் வந்து நல்லா ஆழமாக இருந்தது. சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டைம் ஆஃபர் போட்டிருக்கதா சொன்னாங்க. சரி நல்லா இருந்ததுன்னா வாங்கலாம், இல்லை அப்படின்னா வேண்டான்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லாவே இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி லைட் பிஸ்தா கலரு. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி அமைஞ்சிருச்சு. அதாவது இந்த சர்க்கரை போட்டு வைக்கிற டப்பாவும் சரி, இந்த ஹாட் பாக்ஸும் சரி சரி ஆனால் தனித்தனியாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் எடுக்கையில் ரெண்டும் ஒரே மாதிரி அமைஞ்சிருச்சு. சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதில் இருந்தது வந்து ஒயிட் இருந்தது. அதோட மேலே வந்து ஒரு லாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம அழுத்தி கலட்டினோம் அப்படின்னா அது உடையிற மாதிரி இருந்தது. சரி அழகுக்காக ஒரு பொருளை வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறத விட நல்லா குவான்டிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாங்கி லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஹாட் பாக்ஸை எடுத்துட்டேன். ஆனால் அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒயிட்டு அண்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டு கிரே கலரில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நம்ம கிச்சனுக்கும் நல்லா இருக்கும். ஆனால் அழகாக இருக்கேன்னு வாங்கிட்டு அதை உடஞ்சி போய் யூஸ் பண்ணாமல் நம்ம தூக்கி போடுறத விட இது மாதிரி பொருளை வாங்கணும் அப்படின்னா அது லைஃப் லாங் வரைக்கும் அது அப்படியே கிடக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா இதை நான் வாங்கிட்டேன். மூணு சேர்த்து முந்நூற்றம்பது ரூபாய்னா பரவாயில்ல. நம்ம ஒரு பாக்ஸே முந்நூற்றம்பது ரூபாய்க்கெலாம் வாங்குவோம் இல்லையா? இது நல்லா அடுத்தடுத்த அளவு, கொஞ்சம் பெரிய அளவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கிலோ, அதுக்கப்புறம் அரை கிலோ, அதுக்கப்புறம் கால் கிலோ அப்படி மாதிரி அந்த அளவில் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இருந்தது. அதனால் வந்து இந்த மூணு பாக்ஸு வாங்கினேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது ஆஃபர் போடலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹாட் பாக்ஸ்லாம் வாங்குகிற ஒரு ஐடியாவில் போகலை. இன்னொன்று இதில் ரொம்ப மெயின் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு படுறது இது மாதிரி தான். இந்த தேவையில்லாத ஒரு பொருள் வந்து அது நம்மளுக்கு தேவைப்படும்னே வாங்குவோம். ஆனால் அது நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் தான். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. இதே இது நம்ம ஹோல்சேல் கடைக்கு போனால் இந்த மாதிரி பொருளெல்லாம் பார்க்க முடியாது. என்ன வாங்க போகிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு என்ன சி அதாவது பேப்பரில் எழுதிட்டு போகிறோமோ அதை மட்டுமே படித்து சொல்லி வாங்கிக்கிட்டு நம்ம வந்துடுவோம். இதே இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வண்டியை தள்ளிக்கிட்டு நம்ம உள்ளே போனோம்னா எல்லா பொருளும் இது தேவைப்படும், இது தேவைப்படும், இது தேவைப்படும்ன்ட்டு எழுதின பொருளை காட்டி எக்ஸ்ட்ரா பொருளை தான் அள்ளிட்டு வரும். இது யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே அந்த அனுபவம் இருக்கும். இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வரும். ஆனால் வந்து ஹோல்சேல் கடைக்கு போனோம்னா நம்ம எது எழுதிட்டு போகிறோமோ அதை தவிர எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் வாங்க மாட்டோம். இப்போ தான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கெல்லாம் நான் போகிறோம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடையை தவிர எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கும் போகவே மாட்டோம். அப்படி தான் பணத்தை எல்லாமே நாங்கள் மிச்சம் பண்ணுறது. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் இது பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம். கொஞ்சம் இப்போ வந்து டயட்டில் இருக்கான்னு இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம அப்படியே தானே முடிவு பண்ணுவோம், ஆனால் இருக்க மாட்டோம். ஆனால் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி, அதுக்காக கொஞ்சம் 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 ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்லான் இருக்கிறப்போ இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வாங்கியிருக்கேன். இது வந்து பேரிச்சம்பழம் நல்ல குவாலிட்டி உள்ளது. அதுக்கப்புறம் சர்க்கரை. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆலிவ் விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா ஊற போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த ஜெல்லு மாதிரி வரும், அதை அப்படியே தலைக்கு அப்ளை பண்ணால் நல்லா முடியோட வேர்க்கால்கள் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா. இது என்ன அப்படின்னா அன்னபூர்ணா பிராண்டு வாங்கியிருக்கேன் இந்த டைம். முதல்ல சக்தி தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் ஹென்னா பவுட்ரு. இது கொஞ்சம் ஹேருக்கு வந்து கொஞ்சம் கலரிங் கொடுக்குற மாதிரி இருக்கும், நேச்சுரலாக உள்ளது, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒரு பேக்கெட் ஹென்னா வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் குளிர்காலம் போயிடுச்சுல்ல, இனி நம்ம வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது சில்லி சிக்கன் பவுட்ரு. இது பசங்க எப்பாவது கேட்பாங்க அவங்களுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியாணி பவுடரு. இது வந்து திராட்சை, பொங்கல் வைக்கணும் இல்லையா, அதுக்காக. இது வந்து பட்டை இருக்குது வீட்டில், அதனால வந்து இந்த பிரியாணி இலை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எது இல்லையோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மிளகாத்தூள். இது வந்து ஓனாக அவங்களே அரைக்கிறதுனால ரொம்ப காரமும் கம்மியாக இருக்கும். சரின்ட்டு இது ஒரு அரை கிலோ பாக்கெட்டு. அதுக்கப்புறம் கரம் மசாலா நூறு கிராம். அப்புறம் இது பாருங்கள், இது வந்து மல்டி மில்லட்ஸ் எல்லாமே கலந்து இருக்கிறது, நல்லா ஹை ப்ரோட்டீன் இருந்தது. அந்த அப்படியே பாலில் ஊற வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். காலையில் சாப்பிடாம கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் டயட் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டைம் தான் இது வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் இதெல்லாம் நான் வாங்கி யூஸ் பண்ணதே இல்லை. ஆனால் இந்த டைம் தான் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். சரி, கொஞ்சம் அப்படியே வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இது எல்லாமே இதில் கலந்துருக்குறாங்க. தெரியுதா?
பாதாம், கருப்பு திராட்சை, ஓட்ஸு, அதுக்கப்புறம் ராகி, இந்த ஆலிவ் விதை, அப்புறம் எல்லாம் பிஸ்தா எல்லாமே இருக்குது இதில். பாதாம், பிஸ்தா எல்லாமே இருக்குது. எல்லா ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸோட நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, அதோட நட்ஸு எல்லாமே இருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து அரைச்சும் அப்படியே கூழ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வந்து சுகர் வந்து இல்லை அப்படின்னு போட்டுக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சத்தூள், இதுவுமே அவங்க ஓனாக அரைக்கிறது. ரிலையன்ஸில் முதல் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு இங்கே இருக்கும். இப்போ வந்து அதை ரிலையன்ஸாக மாற்றிட்டாங்க. இப்போ நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இதெல்லாம் நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை, இந்த டைம் தான் அது வாங்கியிருக்கேன். அதான் அந்த வெயிட் லாஸ் பண்ணுவோம் வெயிட் லாஸ் பண்ணுவோம்னு அதை மனசில் வச்சுட்டு வாங்கியிருக்கேன். எப்பாவது ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கிறப்போ சும்மா அப்படியே சூ சூப் மாதிரி வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம இயற்கையாக வைக்கிறதா சூப்பு, சரி கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆச்சி சிக்கன் மசாலா தூள், அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம். வெந்தயம்லாம் கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து ஊற போட்டு நல்லா தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. அதே போல் ஜீரகமும் வந்து இந்த டைம் நூறு நூறு வாங்கிட்டேன். எப்போதும் ஐம்பது கிராம் தான் வாங்குவேன். இது வந்து தீப ஆயில். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் தீபத்துக்குன்னு இதுதான் நான் வாங்க மாட்டேன். நல்லெண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்குவேன். இல்லை அப்படின்னா இப்படி தீப ஆயில் கிடைக்கிது அப்படின்னா கூட வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். எது கிடைக்குதோ அதை தான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் வேணும் அப்படின்லாம் நினச்செல்லாம் எதுவும் வாங்குறதில்ல. இது என்னது, இது வந்து மண்டை வெல்லம், பொங்கலுக்காக, பொங்கல் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக வாங்கியிருக்கேன். தைப்பூசம் அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் பொங்கல் வைப்போம், அதுக்காக. இது வந்து அஞ்சு கிலோ கோதுமை மாவு ஆசீர்வாத். எப்போதும் மாதத்துக்கு அஞ்சு கிலோ வாங்கிக்குவேன். இது மாதம் ஃபுல்லாக அஞ்சு கிலோ தான் முடியுமா அப்படின்னா சில டைம் முடியும், சில டைம் முடியாது. தம்பிங்கெல்லாம் ப பையன் வந்து காலேஜிலேருந்து வந்துட்டான்னா அவனுக்கு மூணு நேரம் சப்பாத்தி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவான். சாப்பாடே பிடிக்காது அவனுக்கு, அது ஒரு சப்பாத்தி பைத்தியம். அதனால் பார்த்தீங்கன்னா அவன் வருவான். சரி அவங்களுக்காகலாம் வாங்கிக்கிட்டது. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு தோசை ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு வேணும் அஞ்சு கிலோ, அதனால் எப்போதுமே அஞ்சு கிலோ பேக் தான் வாங்கிக்குவேன். இதில் கொஞ்சம் லாபம் இருக்கும், அதனால் வாங்கிக்கிறது. அப்புறம் இந்த க்ளவுஸு இது வந்து ஒன்று கிச்சனுக்காகவும் ஒன்று வந்து நம்ம பாத்ரூமு கழுவுறதுக்காகவும் வாங்கியிருக்கேன். டைல்ஸ் எல்லாம் கழுவுறப்போ கையில் மாட்டிக்கலாம். ஏன்னா அந்த பவுடர்லாம் போடுறப்போ சில டைம் கையெல்லாம் எரிச்சல் வருது. அதனால சரி ஓகே நம்ம கிச்சனுக்கும் வந்து கிளாத் வச்சு துடைக்காமல் இதை வச்சு கையில் மாட்டிட்டு இப்படியே நம்ம தொடச்சிக்கலாம் அப்படின்னு. இது ஒரு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது நான் எடுத்தேன், நல்லா இருக்குன்னு. அப்புறம் நிறைய பேர் வந்து அக்கா இது சூப்பராக இருக்குது, எங்கே எடுத்து எங்கே வா எங்கே எடுத்தீங்க எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டு எடுத்தாங்க. பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி எல்லாருக்குமே தேவைப்படும் போல் அப்படின்னு. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா போட்டிருக்கு. அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. நல்லா இருக்குது, நல்ல ஒரு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி ஏதாவது ஒரு கலர் வந்து கிச்சனுக்கு வச்சுக்கலாம், ஒரு கலர் வந்து பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஹேங்கரில் ஹேங்கிங்கில் அப்படியே மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சிக்கும், இல்லை வெயிலில் காய வச்சு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கடைகளுக்கு போனால் தான் அதெல்லாம் வாங்க முடியும். அதுவும் இந்த ஆஃபர் டயத்தில் போனால் தான். ஏன்னா அது வந்து இப்போது கடையை வந்து கண்ணன் வந்து ரிலையன்ஸை மாற்றிட்டதுனால இப்போ கொஞ்சம் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதில் தான் அந்த ஹாட் பாக்ஸ் எல்லாமே வாங்கினேன். அப்புறம் இது வந்து பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் குங்குமம் வாங்கினேன். இந்த ரெட் கலர் குங்குமம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ரெட் கலர் தான் எனக்கு ரொம்ப இஷ்டம். நம்ம இங்கே பேக்கெட்டில் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து கலர் மாறிடுது, ப்ரௌன் கலரு அப்படி மாறிடுதா. சரின்னு நல்ல மனமும் அப்படியே பாருங்கள், எடுத்து பூசுகிறேன், அப்படி ஒரு மனம் நல்லா இருக்குது இந்த குங்குமம். என்ன கம்பெனி டிவைன்னு போட்டிருக்கு இதோட கம்பெனி. கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க, நல்ல மனமாகவும் இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது. நம்ம சிலைகளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கல, அந்த குங்குமம் வந்து நல்லா சிகப்பாக இருந்தால் தான் நல்ல சிலை முகம் வந்து நல்லா ப்ரைட்டாக தெரியும். அதுக்காக வாங்கினேன். அப்புறம் கட்டி சாம்பிராணி, இது வந்து சாம்பிராணி போடுறதுக்காக வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த காஞ்ச பூவெல்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கிறப்பா, ஒரு பவுல் நிறைய வச்சுருக்கிறேன். பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூ எல்லாமே சாமிகளுக்கு வச்சதெல்லாம். சரி நம்ம வீட்டிலே இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயார் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து எடுத்து வச்சதை அவ்வளோ பூ சேர்ந்துருச்சு. சரி அதெல்லாம் சேர்த்து அரைக்கிறப்போ இதுவும் போட்டு அரைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வாங்கியிருக்கேன். நாளைக்கு அந்த வேலை செய்யணும், கண்டிப்பாக நாளைக்கு செஞ்சிடணும். வெயில் காலம் வந்துருச்சு, நீ செஞ்சு காய வச்சோம்னா சூப்பராக காஞ்சிரும். அதுக்கப்புறம் சிக்கன் தூள் பாக்கெட் வந்து நூறு நூறு கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த பாத்ரூமுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். பாத்ரூமு, சிங்க்கு, வாஷ் பேஷன் இதில் எல்லாம் வந்து இது ஒவ்வொரு இது போட்டுக்குவேன். அதுக்காக வாங்கியிருக்கேன். இது பாச்சா குண்டு அதுக்கு பேர். அப்புறம் எப்போதும் ஹார்பிக் வாங்குவேன். இந்த டைம் வந்து எக்ஸ்பீல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து டிஸ்கவுண்ட்டு தான் இது. சரி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னாங்களா, நல்லா க்ளீனும் நல்லா பண்ணும் அப்படின்னாங்க. நூற்றி ஒம்பது ரூபா தான் ரெண்டு. ஹார்பிக்கு ஒன்றே வந்து நூற்றி ஒம்பது ரூபாய் என்ன ஏதோ ஒரு ரேஞ்ச் இருந்தது. சரி இது வாங்கிக்கலாம், இந்த டைம் யூஸ் பண்ணி பார்க்கலாம், அடுத்த டைம் நல்லா இருந்தால் அதே வாங்கலாம், இல்லைன்னா மாற்றிக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து சாம்பார் தூள், இது வந்து அதுலேயே ஒரு மட்டன் தூள், நூறு நூறு வாங்கிக்குவேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா திரி, ரொம்ப வந்து நூல் திரி, நம்மளுடைய இந்த ஆரத்திகளுக்கெல்லாம் வந்து பஞ்சு திரி வைக்கிறத விட இது மாதிரி குட்டியாக போட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இது வாங்கிட்டு வந்திருக்கேன். நூல் திரி இந்த டைம் நல்லா பஞ்சில் செஞ்ச நூல் தான், நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதனால் சரி இது நம்மளுக்கு வந்து விளக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து ஆரத்திக்கு தான் அந்த பஞ்சமுக ஆரத்தி வச்சுருக்கேன்ல, அதுக்காக மெயினாக வாங்கினது. அதுக்கப்புறம் இது வந்து என்ன பிரியாணி மசாலா. அதுக்கப்புறம் இது வந்து இந்த இதுவுமே வந்து ஆரத்தி அல்லது விளக்குகளுக்காக வெளியில் தீபம் வைக்கிறதுக்காக சும்மா அந்த காட்டன் பஞ்சு. இதுவும் இந்த டைம் தான் வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் இதெல்லாம் வாங்கினதில்லை, வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாடி லோஷன், இது வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகுது பாடி, கொஞ்சம் அப்படியே வெடிப்பு வர்ற மாதிரி இருக்குது. சரி அதுக்காக இந்த டைம் இந்த லோஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஃபேஸ் வாஷ் வாங்கியிருக்கேன். ஃபேஸ் வாஷ் வந்து நிவியாலே பார்த்தீங்கன்னா இது ரோஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தது. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை, இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்போதும் லைசால் தான் வாங்குவேன். இந்த டைம் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னாங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணும் அப்படின்னாங்க. லைசாலை விட நல்லாயிருக்கும்னாங்க. சரி ஓகே, இதில் அந்த இதுலேயுமே நல்ல நிறைய ஃப்ளேவர் இருந்தது. எனக்கு வந்து இந்த லெமன் தான் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதிலே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. Buy one get one free இது, அதனால் இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த யார்லி, இது தெரியும்ல பர்ஃப்யூம், இது ஒரு சின்ன ஒரு பர்ஃப்யூமு, இது ரொம்ப நல்லா இருக்கும் ஸ்மெல்லு, அதுக்காக. அதுக்கப்புறம் கம்ஃபர்ட், ஏற்கனவே லிக்யூடு ஒரு டைம் மெஷின் வாங்கணும் இல்லையா, டிஷ்வாஷர் மெஷின் வாங்கினல்ல, அப்போவே பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சு கிலோ இருக்கும், அஞ்சு கிலோ இல்லை சாரி மூணு கிலோ வந்து ஃப்ரீ போட்டிருந்தாங்க. அதாவது நல்ல ஒரு லாபத்தில் வந்து ஒன்று விற்றாங்க, வேவ்ஸ் அப்படிங்கிற ஒன்று. அது சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இப்போது அதை வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் லிக்யூட் இருக்கிறதுனால லிக்யூட் வாங்கலை. கம்ஃபர்ட் மட்டும் கொஞ்சம் அந்த பெட்ஷீட்லாம் துவைக்கிறப்போ யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக இந்த டைம் இது கொஞ்சம் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் காய்கறிகள் இப்படி வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உருளைக்கிழங்கு, அப்புறம் ஆப்பிள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருணக்கிழங்கு, இதெல்லாம் வாங்கி ரொம்ப நாளாச்சு. இது கருணக்கிழங்கு புளிக்குழம்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. அப்புறம் வெள்ளரிக்காய் இங்கே இருக்குது, எட்டி எடுக்க முடியல. அப்புறம் சாம்பிராணி பார்த்திங்கன்னா இந்த மங்கள் தீப்பில் மூணு ப்ரீமியமில் போட்டிருக்கிறாங்க. ப்ரீமியம் குவாலிட்டி இந்த ஃப்ராக்ரன்ஸில் வந்து மூணு. அதனால் சரி இது கொஞ்சம் இந்த டைம் வாங்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு இது வாங்கியிருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த நெய் தீபம்னு சொல்லுவோம்ல, குட்டி குட்டியாக, இதுவுமே வந்து ஆரத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எண்ணெயே ஊற்றாமல் இதை வச்சு அழகாக ஆரத்தி காட்டலாம். அதுக்காக இந்த டைம் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் அப்படியே வந்து மாற்றி பார்க்கலாம், நல்லா இருந்ததுன்னா நீ அடுத்தடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு முப்பது பீஸ் இது போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. அதனால் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிள் வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கிறேன். இந்த எப்பி நூடுல்ஸ் வந்து பசங்க கொஞ்சம் விரும்புவாங்க. மாதத்துக்கு ஒரு டைம் இந்த ஒரு பேக்கெட்டு தான் செய்வோம், அதுக்கப்புறம் ஒன்று வாங்க மாட்டோம். அதுக்காக இந்த ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கோல்டு வின்னர் வந்து ஒரு லிட்ரு வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அந்த வ வறுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கெலாம் கோல்டு வின்னர் தான் ஆகும். அதுக்கப்புறம் திராட்சை ஒரு பேக்கெட்டு, ஒரு டப்பா ஒரு பேக்கெட்டு. அப்புறம் இந்த வெள்ளரிக்காய் இதுவுமே ஒரு அஞ்சு காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் மளிகை ஜாமான். இன்னும் பருப்பு வகைகள்லாம் வாங்கலை, அதெல்லாம் ஹோல்சேல் கடையில் வாங்கிக்கலாம், விலை கம்மியாக இருக்கும். அங்கே ரொம்பவுமே விலை ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறம் இம்போர்ட்டட் குவா குவாலிட்டிலாம் சொல்லிவிட்டு விலை அதிக அதிகமாக இருந்தது. இங்கே கடையில் ஹோல்சேல் கடையில் எப்போதும் வாங்கக்கூடிய கடையில் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டைம் தான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போவோம். இந்த ஆஃபர் போடுற டைம் மட்டும் போகிறது. மற்ற டைமில் ஹோல்சேல் கடையில் மட்டும்தான் மளிகை ஜாமான் வாங்குவேன். ஏன் அப்படின்னா அதில் நம்மளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஹோல்சேல் கடையில் வாங்கினோம்னா நம்மளுக்கு பணமும் வந்து விரயமாகாது, மிச்சமாகும் பணம். அதனால் பார்த்திங்கன்னா அங்கே அப்படி வாங்கிக்கிறது. அதனால் நம்ம இந்த பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கல்லுப்பு, ஸ்க்ரப்பு, விம் பார் சோப்பு, கொள்ளுப்பருப்பு, பட்டாணி, சுண்டல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஹோல்சேல் கடையில் வந்து வாங்கணும். அதை இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான் மளிகை ஜாமான், மாதத்துக்கான மளிகை ஜாமான் இது. இது மாதத்துக்கு இது ஃபுல்லாக முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நிறைய பொருள் இருக்குது. அதனால் எது இல்லையோ எது கர குறைவாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்கிக்குவேன். எப்போதுமே அது மாதிரி தான் பிளான் பண்ணுவேன். இதுக்குன்னு எக்ஸ்ட்ராலாம் பிளான் பண்ணுறதில்ல. அவ்வளோதான், இவ்வளோதான் வந்து மளிகை ஜாமான். இந்த டைம் கொஞ்சம் இந்த ஆஃபர் போட்டிருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் பொருளெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பூஜை பொருளெல்லாம் தான் கொஞ்சம் வித விதமாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். மற்றபடி ஒன்றும் வாங்கலை. அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான், மாதத்துக்கு தேவையானது. இதை விட கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் எவ்வளோ மளிகை ஜாமான் வாங்குவேன்னு வீடியோவில் காட்டுங்க காட்டுங்கன்ட்டு. இதுதான். இன்னும் இந்த பருப்பு ஐட்டமெல்லாம் இருந்தது அப்படின்னா இனிமே வந்து நல்லாயிருக்கும். இன்னும் வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை வாங்கணும். சர்க்கரை கொஞ்சம் ஒரு கிலோ. இது வந்து எதுக்கும் அந்த அமௌண்ட்டு இவ்வளோக்கு மேலே அமௌண்ட்டுக்கு வாங்கினோம்னா ஒரு கிலோ சுகர் வந்து ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்தாங்களாமா. அதனால தான் அந்த ஒரு கிலோ சுகர் இருக்குது. ரேஷன் கடையில் வாங்கின சுகர் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா ரேஷன் கார்டு என்ட்ரி பண்ணணும் இல்லையா, அதுக்காக சுகர் மட்டும் வாங்கிக்கிறது. அப்புறம் இந்த குருவிகளுக்கு எல்லாம் அரிசி வாங்கிக்குவேன்.
அதனால் அதெல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, இந்த பருப்பு வகைகள் இது மட்டும் வாங்கிக்கிறது. இதிலே வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் எப்படி பிளான் பண்ணுவோம் அப்படின்னா, அந்த மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு இங்கே வந்து எங்கள் ஊரில் மொடச்சூர் சந்தை இருக்கும். வாரம் வாரம் சனிக்கிழமை காலையிலே போனோம் அப்படின்னா ஹோல்சேல் கடை, ஹோல்சேலில் நல்ல விலை கம்மிக்கு வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையானதில்லை, ஒரு வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் கூட ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கி வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். பருப்பு வகைகள்லாம் வாங்கி பெரிய பெரிய டப்பாவில் கொட்டி வச்சுக்குவேன். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாபம் கொடுக்கும். அப்படி வாங்கி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் தம்பிகள்லாம் ஹாஸ்டலில் படிப்புக்கு சேர்த்து விட்டதுக்கப்புறம் சிபிஎஸ்சின்னு சொல்லிவிட்டு அவனுங்களை ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேயே கொண்டு போய் விட்டுட்டோம். ஏன்னா இங்கே சிபிஎஸ்சி அப்போ ஓப்பன் ஆகலை, இப்போல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு, அப்போ இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அப்புறம் தம்பியெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேர் தானே, அதனால் எங்களுக்கு அவ்வளோ தேவைப்படலை. அப்புறம் வாங்கியுமே நிறைய பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இன்னும் வந்து அது ஒத்து வராது, நம்மளுக்கு மாதத்துக்கு ஒரு கிலோ வாங்கினா போதும். இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா பருப்பெல்லாம் மாதத்துக்கு ஒரு கிலோ தான் வாங்குவேன். ஏன்னா மற்ற காய்கறிகள் அதெல்லாம் சமைக்கிறதுனால பச்சை பருப்பு வந்து கடைவேன், பாசிப்பருப்பு ஒரு நாள் செய்வேன், துவரம் பருப்பு, கொள்ளு பருப்பு, இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம மாற்றி மாற்றி செய்கிறோம். காய்கறிகள் நிறைய எடுத்துக்குவோம். அப்படிங்கிறப்போ ஒரு கிலோ தான் இப்போவுமே நான் வாங்குறது. அதனால் வந்து அப்புறம் ஹோல் மொத்தமாக வாங்குறத விட்டுட்டோம். ஆனால் அதில் மொத்தமாக வாங்கி வச்சுட்டோம், நல்லா காய போட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா பூச்சி பிடிக்காது. அப்போது நான் அப்படி தான் செய்வேன். நல்லா வந்து மண்கட்டி பருப்புலாம் சொல்லுவாங்க, அதாவது மண்ணில் ஊற வச்சு செம்மண்ணில் ஊற வச்சு கொடுப்பாங்க. சாம்பார் மணம் அப்படி ஒரு மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அந்த அப்போ அந்த டயத்துலலாம் அதெல்லாம் வாங்கி அப்படிலாம் செஞ்சிகிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் வந்து வாங்குறதில்ல. ஏன்னா இப்போது எல்லா பசங்க அங்கங்கேயும் போயிட்டாங்க. அதனால சரி நம்மளுக்கு தானே அப்படின்ட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டாச்சு. எது தேவையோ அது மட்டும் போய் வாங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இப்போ அப்படியே செலவுகளையும் குறைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்மளுடைய மளிகை ஜாமான்ஸ். நீ இதெல்லாம் நீட்டாக எடுத்து எல்லாத்துலேயும் கொட்டி வைக்கணும். இப்போ டப்பாக்கெல்லாம் கழுவி எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீ அதில் எல்லாம் நீட்டாக கொட்டி அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இன்னும் தேவையில்லாத மளிகை ஜாமான்லாம் எடுத்து ரேக்கில் அடுக்கணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே வேலைகளை செய்வோம். நம்மளுக்கு வேலை தான் என்றைக்குமே வந்து ஓயாது. அதனால அப்படியே செய்ய ஆரம்பிக்கலாம்.
இது எல்லாமே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்த பொருட்கள். இதெல்லாம் பருப்பு வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நான் வந்து வாங்கலை. ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் பயங்கரமான ரேட்டாக இருந்தது. அதே பருப்பு வகைகளை கிட்டத்தட்ட நான் வந்து ஹோல்சேல் கடையில் கேட்கும்போது கிட்டத்தட்ட இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வந்து கம்மியாக தான் இருந்தது. இப்போ இந்த ஆசீர்வாத் கோதுமை மாவு அஞ்சு கிலோ பேக்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இரநூத்தி தொண்ணூறுரூபா. இதே இது ஹோல்சேல் கடையில் இரநூத்தி நாற்பது ரூபா அஞ்சு கிலோ மாவு. அப்போது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஐம்பது ரூபா மிச்சமாகுது. இந்த ஐம்பது ரூபாய்க்கு நம்ம என்னென்ன பொருள் வாங்கலாம்? விம்பார் வாங்கலாம், இந்த
ஷாம்பு வாங்கலாம், இன்னும் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்க்ரப்பு வாங்கலாம். இப்படி இந்த ஐம்பது ரூபாய்க்குள்ள உள்ள பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கிறதுனால உள்ளே போயிடுறோம். ரிலாக்ஸுக்காகவும் பெரும்பாலும் உள்ளே போகிறோம். அப்படியே உள்ளே போய் சுற்றிட்டு வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதில் தான் நம்மளுடைய காசுகள் எல்லாமே போகுது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு திரியே நான் வந்து மூணு விதமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதே இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனதுனால தான் விதவிதமாக இருக்கிறதுனால எடுக்கிறோம். இதே இது நம்ம ஹோல்சேல் கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரே ஒரு பஞ்சு திரி மட்டும்தான் எழுதுவோம், அதை மட்டுமே வாங்கிட்டு வருவோம். அப்போது நம்மளுக்கு வந்து அடுத்ததில் கொண்டு போய் பணம் போட மாட்டோம், பணம் வந்து மிச்சமாகும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் கடையில் வாங்க வாங்கும்போது பொருளும் நல்ல தரமாக இருக்கும். இன்னொன்று விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. விலை நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு கம்மியாக தான் எல்லா பொருளுமே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அதோடவும் நம்மளுக்கு இப்போ ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ரூபா வந்து கம்மி பண்ணுவாங்க. எம்ஆர்பியிலேருந்து ஒரு ரூபா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை விட ஹோல்சேல் கடையில் தான் நம்மளுக்கு கம்மியான பொருள் வாங்க முடியும். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எண்ணூறுரூபா நம்மளுக்கு மிச்சமாகிறது பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடையாக தான் இருக்கும். அதனால வந்து ஹோல்சேல் கடையில் போய் பொருள் வாங்குறதா நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகவே மாட்டோம். ஏன்னா நான் பெரும்பாலும் போக மாட்டேன், எழுதி மட்டும் கொடுத்துருவேன். ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வருவார். அவர் இங்கே இருக்கக்கூடிய நெல்லை க நெல்லை ஸ்டோரு இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படின்னா என்ன தேவையோ என்ன முடியுதோ அதை மட்டும் பார்த்துட்டு கரெக்டாக எழுதி கொடுத்துருவேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறது. அதுவும் வந்து ரொம்ப வந்து ஆஃபர் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இந்த நோட்டீஸ் எல்லாம் விடுவாங்கல்ல, அப்படின்னா போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம். தவிர பெரும்பாலும் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போக மாட்டோம். அதனால் இனி நீங்கள் உங்களுடைய பணம் மிச்சமாகணும் அப்படின்னா நீங்கள் ஹோல்சேல் கடையில் போய் திங்ஸ் வாங்க. ஏன் ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பணமுமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அதை போய் ஈஸியாக ஒரு க கண் கவர்ச்சிக்காக கொண்டு போய் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு போய் விட்டுட்டு வர்றதை விட நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து நம்மளை வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு ரூபா சேர்த்தோம் அப்படின்னாவே அது நூறுரூபாய் ஆகும்.
மறுபடியும் ஹோல்சேல் கடையில் வாங்கினதில் பாருங்கள், கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு அரை கிலோ, இது நடக்கடலை சட்னிக்கு, இது வந்து பொட்டுக்கடலை, கொள்ளு பருப்பு, கருப்பு சுண்டல், அப்புறம் சர்க்கரை, அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மல்லி, அப்புறம் கல்லுப்பு, கோதுமை ரவை, இந்த ஐட்டம் எல்லாம் வந்து பொடி உப்பு, இதெல்லாமே வந்து இந்த பூண்டு ஊறுகாய், அப்புறம் Vim bar, scrub, steel scrub இதெல்லாம் வாங்கினது. மெடிமிக்ஸ் ஷாம்பு, நான் இந்த ஷாம்பு தான் இப்போ போடுறேன். மெடிமிக்ஸ் இது நல்லா இருக்குது ஹேருக்கு.
அதனால் இதே போட்டுக்கிறது. பாட்டில் வாங்குறத விட நம்மளுக்கு இந்த இப்படி ஒரு ரூபா பவுச் வாங்கினோம் அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு லாபம் இருக்கும். அதனால வந்து இதை பா இதே வாங்கிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கோதுமை ரவை, அப்புறம் வந்து ஒயிட் ரவை, அப்புறம் நாட்டு சக்கரை, அப்புறம் புளி. இது புளி ஒரு கிலோ, இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது பஜ்ஜி மாவு. இது இது வந்து வரமிளகா, குண்டு வரமிளகா, நீல வரமிளகா இருக்குது, அதனால் குண்டு வரமிளகா வாங்கிட்டு சொன்னேன் ஊறுகாய் போடுறதுக்காக. அப்புறம் பூண்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மறுபடியும் இதெல்லாம் ஹோல்சேல் கடையில் வாங்கினது. நீ இதெல்லாம் நீட்டாக எல்லாத்துலேயும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்.
இந்த எல்லா பொருளுமே பார்த்திங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் விதவிதமாக வச்சுருக்காங்க, ரகரகமாக வச்சுருக்காங்க, இம்போர்ட் குவாலிட்டிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் வாங்காமல் மறுபடியும் ஹோல்சேல் கடையில் வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்படி ஒவ்வொரு ரூபாயாக நம்ம சேர்க்கக்கூடிய பணம் தான் நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாயாக மாறும். ஆயிரம் ரூபாங்கிறது ஐயாயிரமாக மாறும், ஐயாயிரங்கிறது பத்தாயிரமாக ஆகும், அது வந்து ஒரு லட்சம் ஆகும். இப்படி சிக்கனமாக நம்ம வந்து செலவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா சிக்கனம் ப்ளஸ் சேமிப்பு இருக்கணும். கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, சிக்கனம் இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போவோம். எல்லாருக்கும் இந்த பதிவு ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா லைக் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.